ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து ஆச்சாள்புரத்தில் உள்ள ஸ்ரீ சிவலோக தியாகராஜ சுவாமி திருக்கோயில். இது வந்து சிதம்பரம் டு சீர்காழி வழியில் நம்ம கொள்ளிடங்கிற ஊரில் இறங்கி அந்த கொள்ளிடத்துலேருந்து கிழக்க வந்து 5 கிலோமீட்டர் உள்ளே போகணும். கொள்ளிடத்துலேருந்து நிறைய பஸ் வசதி இருக்குது. இந்த கோயில் வந்து முக்தி அருளும் தலமாகவும் கஷ்டங்களை போக்கும் இடமாகவும் உள்ளது. இப்போ நம்ம கோயிலுக்கு அருகே வந்துட்டோம்.
ம். அப்படியே விட்டுட்டு போயிடலாமா?
நம்ம அர்ச்சனை கூட வாங்கிட்டு உள்ளே நம்ம வந்து திருஞான சம்பந்தர் வந்து சன்னதிக்கு நம்ம முதல்ல சன்னதிக்கு நம்ம போகலாம்.
ஆ. ம்.
அங்கே வந்து திருஞான சம்பந்தர் வந்து மங்கை நல்லாள் கூட இருக்காங்க அந்த கோயிலில்.
சரி.
முதல்ல இந்த இது
அதுதான் பார்த்தேன். இது
நம்ம கொடிமரத்தை தாண்டி போனால் திருஞான சம்பந்தர் சன்னதி இருக்குது.
பார்த்து தான் வரேன்.
அங்கே போனதையுமே வந்து திருநீறு வாங்கிக்கணும். அவங்க திருஞான சம்பந்தருக்கும் மங்கை நல்லாளுக்கும் கல்யாணம் ஆனதில் வந்து அம்மனே வந்து நேரில் வந்து நமக்கு திருநீறு கொடுப்பாங்க. அதனால் திருவெண்ணீற்று உமையம்மை என்று அவங்கள அழைக்கிறோம். நம்ம அம்மனே வந்து கொடுத்த திருநீறு கொடுத்ததுனால அந்த ஊர் வந்து ஆச்சாள்புரம்னு அழைக்கிறாங்க. இங்கே 63 நாயன்மார்கள் உறவினர்கள் எல்லாம் வந்து சேர்ந்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. ஏன்னா திருமண பந்தத்தில் தள்ளி அக்னிக்கு சுற்றி வரும்போது என்னை திருமண பந்தத்தில் தள்ளி விட்டீங்களே அப்படின்னு சொல்லி அவர் கடைசியாக பாடினது நமச்சிவாய பதிகம். நம்ம வந்து திருஞான சம்பந்தர் தரிசித்து விட்டு வந்து நம்ம உள் பிரகாரத்தில் வரும்போது 63 நாயன்மார்கள் வச்சு வரியாக இருப்பாங்க. இந்த பக்கம் வந்து பிள்ளையார், தட்சிணாமூர்த்தி இருப்பாங்க. வடமேற்கு மூலையில் தான் ரிண விமோசன லிங்கேஸ்வரர் இருப்பார். அது பக்கத்தில் கஜலட்சுமி இருப்பாங்க. இப்போ வந்து க்யூவில் வந்து நீட்டாக போகணும். திங்கக்கிழமை தான் அந்த கோயிலுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். திங்கக்கிழமையில போய் நம்ம வந்து பொண்ணுக்கு வரன் பார்க்குறதும் பையனுக்கு வரன் பார்க்குறதும் இருந்தாலும் சரி, முதல் வாரம் ஆணையோ பொண்ணையோ நம்ம யாருக்கு இட்டுட்டு போகிறோமோ அவங்கள வந்து இட்டுட்டு போகணும் கோயிலுக்கு. மறு வாரமெல்லாம் அவங்கவுங்க வீட்டிலேருந்து வேறு யார் வேணாலும் வரலாம். 10 வாரம் வந்து இந்த கோயிலுக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து அர்ச்சனை பண்ணிட்டு போகணும். ஒரு பேட்சாக 50 பேர் உட்கார வச்சு நமக்கு செய்வாங்க.
தட்சிணாமூர்த்தி. ம்.
அங்கே அர்ச்சனை செய்வாங்க. அதுக்கு அடுத்தது ஒரு 50 பேர் உட்கார வச்சு பேட்ச் பேட்சாக விடுவாங்க. இப்போ க்யூவாக நிற்கிறாங்க. முன்னாடியே போய் 50 பேர் உட்காந்து அர்ச்சனை பண்ணி பார்த்துட்ருக்காங்க. அங்கே தான் வந்து ரிண விமோசன லிங்கேஸ்வரரும் பக்கத்திலே வந்து கஜலட்சுமியும் இருக்காங்க. இந்த அர்ச்சனை முடிஞ்சு அவங்கவுங்க கூட வாங்கிட்டு வந்தீங்கன்னா நம்ம வெளியில் வந்ததும் வெளிப்பிரகாரம் இவ்வளோ பெரிய பிரகாரமாக இருக்குது. இங்கே வந்து மூலையில் பிள்ளையார் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தா அவங்கவுங்களுக்கும் தனித்தனி சன்னதி இருக்குது. அதுக்கு அந்தாண்ட முருகருக்கு தனியாக ஒரு சன்னதி இருக்குது. அதெல்லாம் முடிச்சிட்டு நம்ம வெளியில் வந்தோம். முருகர் சன்னதி இப்போது இருக்குது. இதை முடித்து வெளியில் வந்தீங்கன்னா இந்த கோயிலோட தீர்த்தம் வந்து பஞ்சாட்சர சரச தீர்த்தம்.
இந்த சைடு இந்த சைடு பிளேட்டாக இருக்குது.
வன்னி மரம் வந்து இந்த கோயில் தலைவிருட்சமாக இருக்குது. நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்து உங்கள் மனக்குறைகளை கூறி ஆசீர் பெற்று செல்லுங்கள். எந்த கவலையாக இருந்தாலும் ரிண விமோசன லிங்கேஸ்வரர் தீர்த்து வைப்பார்.
அதான்.
வைகாசி மாதத்தில் இந்த கோயிலில் வந்து மூல நட்சத்திரத்தில் இந்த கோயிலில் ரொம்ப விசேஷமாக நடக்கும்.